சூர்யா, அதாவது இப்போ சூர்யாவோட kanguva படத்தை திட்டமிட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னு புரிஞ்சு கொண்ட ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஓடிடியில் பார்த்து அந்த படத்தை சிலாகிச்சு கொண்டாடுறாங்க. படத்தை விட சூர்யாவோட அர்ப்பணிப்பை தான் எல்லாரும் பயங்கரமாக பாராட்டி தள்ளுறாங்க. 2.5 வருஷம் ஒரே ஒரு படத்துக்காக இப்படிலாம் அர்ப்பணிக்கலாமா, அது இந்த டைம்ல அப்படின்னு. ஸோ இப்போ பார்த்து ரசித்த ரசிகர்கள் சூர்யாவை ஒரு பக்கம் பாராட்டினாலும் இன்னொரு பக்கம் ஒரு அன்பு வேண்டுகோளையும் விடுத்தாங்க. அந்த வேண்டுகோள் சூர்யாவோட காதுக்கே எட்டியிருக்கும் போல. ஏன்னா அந்த வேண்டுகோளுக்கு செவிசாய்க்க சூர்யா முடிவெடுத்து விட்டார். அப்படி என்ன வேண்டுகோள் அப்படின்னா, நமக்கே தெரியும் சோசியல் மீடியாவில் பரவலாக ஒரே பக்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, suriya 46 அந்த படம் வந்து லக்கி பாஸ்கர் இயக்குனர் தான் இயக்க போறாரு அப்படிங்கிற தகவல் வருது. அப்புறம் இன்னும் சில தெலுங்கு இயக்குநர்கள் வேற இயக்குநர்களை படம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் எல்லாருக்கும் ஒரே கேள்வி, வாடிவாசல் என்னாச்சு? வாடிவாசல் தான் அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அடுத்த வருஷம் கூட சொல்லக்கூடாது, இன்னும் 2 மாசம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும்போது எதுதான் நிஜம்? ஒருவேளை வாடிவாசல் இல்லையா அப்பெல்லாம் கேட்டால் கிடையவே கிடையாது. ரசிகரோட வேண்டுகோள் என்னங்கிறத முதல்ல சொல்லிடுவோம். சூர்யா அவர்கள் இனிமே வந்து ஒரே படத்தை நம்பி பல வருஷமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த வேண்டுகோள் தான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு படத்தை வந்து சீக்கிரம் முடிச்சிடணும். அதாவது ஒரு படத்தை 2 வருஷம் 3 வருஷம்லாம் இழுத்துட்டு அப்புறம் ரிலீஸ் பண்றது அப்படிலாம் இருக்கக்கூடாது. இனி வந்து லாங் ப்ராஜெக்ட் இருந்தாலும் கூட பேரலா இன்னொரு சின்ன ப்ராஜெக்டும், சின்ன ப்ராஜெக்ட்னா அந்த லாங் ப்ராஜெக்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு 6 மந்த்ஸ்ல முடியக்கூடிய ப்ராஜெக்ட் அதுலேயும் நடிச்சாகணும்னு முடிவு எடுத்துட்டாராம். ஸோ அதனால தான் வாடிவாசல் இந்த பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணாலும் கூட, அதாவது பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஏற்கனவே ரெடியாக இருக்குது, இருந்தாலும் கூட பிப்ரவரி டு ஏப்ரலில் அந்த படத்தோட ஷூட்டிங்கே கிளம்பிடுவாங்க. ஸோ அதே சமயத்தில் suriya 46 படத்துலையும் சூர்யாக்கள் நடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாராம். இப்போ வந்து வாடிவாசல் ஒரு ஷெட்யூல் முடிச்சிட்டார் அப்படின்னா அடுத்த ஷெட்யூல் வந்து அந்த suriya 46 படத்தை நடிப்பார். அது எந்த இயக்குனர் படமாக இருந்தாலும் சரி, லக்கி பாஸ்கர் வெங்கி அட்லூரி படமாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது இயக்குனர் படமாக இருந்தாலும் சரி, சூர்யா அவர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்காராம். ஸோ கெட்டப் பிரச்சனையும் வராத மாதிரி பார்த்துக்கலான் இருக்காராம். ஸோ இனிமே இந்த கேப் ஒரு மாதிரியான பெரிய படங்களை நடித்தாலும் கூட ஒரு படம் சேர்ந்து நடிக்கிறது, ஸோ அந்த படம் ரிசல்ட் முன்ன பின்ன இருந்தாலும் கூட பாதிப்பு இருக்காது அப்படிங்கிற ரசிகரோட வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து சூர்யா இந்த முடிவு எடுத்திருக்காராம். ஸோ உண்மையாலுமே ஒரு நல்ல முடிவு தான். இப்போல்லாம் வந்து யார் வேணாலும் ஒரு டிக்டாக் பிரபலம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் ஃபேமஸ் ஆயிரம் அப்படிங்கும்போது ஏகப்பட்ட போட்டிகள் அப்படிங்கும்போது ஒரு ப்ராஜெக்ட் நம்பி 2 வருஷம் 3 வருஷம் இருக்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய ரிஸ்க்கு. ஸோ அந்த ரிஸ்க்கை எடுக்க மாட்டேன்னு சூர்யா சொல்ல, நான் எடுப்பேன், அதே சமயம் கூடவும் சேஃப்டிக்கு ஒரு படம் பண்ணிட்டே இருப்பேன் அப்படிங்கிற அந்த நல்ல முடிவை நம்ம நிச்சயமாக பாராட்டியே ஆகணும்.